தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய சாதனை திட்டங்கள் எந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் சென்றடைஞ்சிருக்கு. முதலமைச்சர்கள் மீது எவ்வளோ மக்கள் நம்பிக்கை வச்சிருக்காங்க.
இந்த அணையை திறக்கின்ற பொறுப்பு, இதை சொல்வதற்குரிய தகுதி ஸ்டாலினுக்கு இல்லை. துரைமுருகன் ஒன்றுக்கும் லாயக்கில்லாத ஆள். ஒழுங்காக வேட்டியே நழுவாமல் கட்டிக்கொள்வாரா என்று சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சாதாரணமான ஆள் நம்முடைய துரைமுருகன். என்ன நியாயமாக நாம் நிலையை எடுக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நதிநீர் ஆணையம் பல்லில்லாத ஆணையமாக இருக்கிறது. எந்த தண்ணீரை எவ்வளவு காலத்திற்கு எப்படி திறக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்ட பிறகு அதுபோல திறக்கின்ற ஆற்றல் நம்முடைய நதிநீர் ஆணையத்துக்கு இல்லை. அப்புறம் எதற்கு நதிநீர் ஆணையம்? நான் சொல்லுகிறேன், தேர்தல் கமிஷன் போல நதிநீர் ஆணையம் என்பது எந்த அரசுக்கும் கட்டுப்பட்டதாக இருக்கக்கூடாது. நதிநீர் இணைப்பு என்பது ஒரு சுயேட்சையான அமைப்பின் கீழ் வந்துவிட வேண்டும். அதை மைய அரசோ மாநில அரசோ கட்டுப்படுத்தக்கூடாது. எப்பொழுது பார்த்தாலும் அந்த சிவசங்கர், அந்த ஆள் ஒரு பெரிய ஊழல் மன்னன் காங்கிரஸில். இவன் இந்த திமுக மாதிரி அவன் காங்கிரஸில் உள்ள ஒரு பெரிய ஊழல் மன்னன், 100 வழக்கு. அந்த ஆள் அங்கிருந்து மிரட்டுகிறான், நம்மை காவிரி நீரை விட முடியாது, எங்களுக்கு தண்ணீர் போதாது. உனக்கு பூராவும் தண்ணீர் போதும் என்றால் உனக்கு அரை தண்ணீர் இருக்கிற போது எனக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும், உனக்கு முக்கால் தண்ணீர் இருக்கிற போது எங்களுக்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும், உனக்கு முழு தண்ணீர் இருக்கிற போது எவ்வளவு கொடுக்க வேண்டும், அப்புறம் உடைத்து கொண்டு போகிற போது நீ என்ன கொடுக்குறாய், அது தானாகவே உடைத்து கொண்டு வரும். எல்லாவற்றையும் கோர்ட் வரையறுத்து வைத்திருக்கிற போது எங்களுக்கு பற்றாக்குறை காலத்தில் எங்களுக்கு தர வேண்டிய குறைந்தபட்ச தண்ணீரை நீ தருவதற்கு யோக்கியதில்லை என்றால் இந்தியா ஒன்றாக இருப்பதில் என்ன பயன் என்று நான் கேட்கின்றேன். நீ பேசுகிறாயே, நாங்கள் ஸ்டாலினோடு கூட்டு சேர்கிறோம், நீட் தேர்வை நாங்கள் ஒழித்து விடுவோம் என்று சொல்கிறாயே, ராகுல் சொல்லட்டும். நீட் தேர்வை ஒழிப்பீர்களா மாட்டீர்களா என்பதை ராகுல் சொல்லட்டும். ராகுல் சொல்லட்டும், நதிநீர் சிக்கலை நாங்கள் தீர்ப்போம், எங்களுக்குள் எந்த மோதலும் இல்லாமல் நியாயமாக தண்ணீரை பங்கிட்டுக் கொள்ளலாம், நாங்கள் சுயேட்சையான அமைப்பை ஏற்படுத்தி அதன் கையிலே அதிகாரத்தை கொடுப்போம் என்று ராகுல் சொல்லட்டும். உனக்கு யோசனை சொல்ல தெரியவில்லை, தமிழ்நாடு தன்னுரிமை கழகம் யோசனை சொல்லுகிறது, அந்த யோசனையாவது வாங்கிக்கொள். நதிநீர் சிக்கலை தீர்க்கலாம், இந்துத்துவா சிக்கலை தீர்க்கலாம், நீட் சிக்கலை தீர்க்கலாம், எல்லாவற்றையும் தீர்க்கலாம். ஒன்றும் இல்லாமல் நான் இன்னொரு முறை ஆட்சிக்கு வர வேண்டும், ஆவண்ணா ராஜாவை போன்றவர்களெல்லாம் டெல்லிக்கு மந்திரியாக அனுப்ப வேண்டும், அவன் 1,70,000 கோடி கொள்ளையடிக்க வேண்டும், மீண்டும் மோடி ஆட்சிக்கு வருவதற்கு வழிவகுக்க வேண்டும், இதுதான் உன்னுடைய கொள்கையா என்று நான் கேட்கின்றேன். திமுக செய்த மிகப்பெரிய காரியம் காங்கிரஸை கவிழ்த்தது. மன்மோகன் சிங் போல மிக நேர்மையான தலைமை அமைச்சர் இந்த நாட்டுக்கு வாய்த்தும் அந்த அரசு ஊழல் அரசு என்று சொல்லப்பட்டு அந்த ஆட்சி கவிழ்க்கப்பட்டதற்கு காரணம் திமுகவினுடைய ஆவண்ணா ராஜா. 1,70,000 கோடி. கருணாநிதியினுடைய மகள் கனிமொழியும் ராஜாவும் 1.5 ஆண்டுகள் டெல்லி சிறைச்சாலையில் இருந்தார்கள். அந்த வழக்கை உழட்டி விட்டார்கள். மீண்டும் அந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. மீண்டும் நீங்கள் உள்ளே போகின்ற நிலைமை வரும், வந்தால்தான் நீதி நிற்கும்.
ஆகவே எல்லா நிலைகளாலும் சொல்லுகின்றேன், இந்தியா என்பது ஒரு மாறுதலை எதிர்பார்த்து நிற்கிறது. குறிப்பாக தமிழ்நாடு மாறுதலை எதிர்பார்த்து நிற்கிறது. இந்த நிலையில் சண்டையாக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நீட், நதிநீர் சிக்கலை சொல்லி சொல்லியே காலத்தை நீட்டலாம் என்று நினைக்கின்ற திமுக, இது போன்ற அமைப்புகளெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலில் இருந்து தொடை தெரியப்பட வேண்டும். மானமில்லாத அரசு இந்த அரசு. திருவள்ளுவர் சொல்லுவார், ஒரு மனிதன் மானத்தை இழந்து வாழ நினைப்பது என்பது தலையிலிருந்து உதிர்ந்து விட்ட முடி, அது எந்த நிலையை அடைகிறதோ அந்த நிலையைத்தான் தகுதியானவன் தகுதியற்ற நிலைமையை அடைந்து விட்டால் அடைகிறான் என்று சொல்கிறார். தலையின் இழிந்த மயிரணையர், தலையிலே இருக்கிற போது தைலம் போட்டு அதை கோதி விட்டு அதை அழகு பார்த்து அது இருப்பது குறித்து பெருமிதம் அடைந்து இவ்வளவு போற்றப்படுகின்ற அந்த மயிர், மயிர் என்றுதான் திருவள்ளுவர் சொல்கிறார். அந்த மயிர் கீழே விழுந்த பிறகு அருவருப்பாக பார்க்கப்பட்டு புறந்தள்ளப்படுகிறது. தலையின் இழிந்த மயிரணையர் தலையில் இருக்கிற போது மதிக்கப்பட்டு பிறகு கேவலமாக நினைக்கப்படுகின்ற மனிதனைப் போல ஒரு உயர்நிலையில் இருக்கின்ற மனிதன் கேவலமான லஞ்சம் போன்ற திருட்டு வழக்குகளில் மாட்டி அவன் மதிப்பை இழந்து விடுகின்ற போது அவன் தலையிலிருந்து உதிர்ந்து விட்ட மயிரை போன்றவன் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். தலையின் இழிந்த மயிரணையர் மாந்தர் நிலையின் இழிந்த கடை, தன்னுடைய நிலையை விட்டு அவன் இழிந்து விடுவானே ஆனால் அந்த நிலையை அடைவான் என்று சொல்வார். அந்த நிலைதான் இன்றைக்கு திமுகவிலே அவர்கள் மந்திரிகள் அத்தனை பேருக்கும் ஏற்பட்டிருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது என்று நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். ஆகவே இந்த அரசினால் நான் காலை பலகாரம் போடுகிறேன் என்று சொல்கிறார். ஒரு அமைப்பு, ஒரு சுயேட்சையான அமைப்பு, அந்த சென்னையில் உள்ள எல்லா பள்ளிக்கூடங்களுக்கும் தங்களுடைய சொந்த தர்மஸ்தாபனத்தின் மூலமாக அவர்கள் காலையில் பலகாரத்தை பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு கொடுத்தார்கள். அவன் வெங்காயம் போடவில்லை, அவன் வேறு என்னமோ பூண்டு போடவில்லை, அவன் பிராமணன், ஆகவே அவன் இவற்றையெல்லாம் தவிர்த்து விட்டு போடுகிறான் என்று சொல்லி அவனை விரட்டி விட்டு இப்பொழுது அரசாங்கம் அதை எடுத்துக்கொண்டிருக்கிறது. என்ன நீ புதிய காரியம் செய்து விட்டாய் என்று கேட்கிறேன். அவன் இலவசமாக போட்டதை இப்பொழுது நீ அரசின் சார்பிலே போடுகிறாய். என்ன பெரிய காரியம் நீ செய்து விட்டாய் என்று நான் கேட்கின்றேன்.
கத்தி, கம்பு, கடப்பாரி, கோடாலி, பெயிண்ட் டப்பா, கருப்பெயிண்ட். அதான் நம்ம வசந்தராஜன் சகோதரர் அற்புதமா போட்டிருந்தார். பொள்ளாச்சியில போய் கரும் பெயிண்ட் அழிச்சவங்களுடைய குழந்தைங்க 3 மொழி படிக்கிறாங்க. கொடுமை. அக்யூஸ் நம்பர் 1, அக்யூஸ் நம்பருடைய குழந்தை, நான் தான் சொன்னேனே ஸ்கூல் பேர்லாம் போடாதீங்க, குழந்தை பேர் போட. அவர் சொன்னார், அண்ணே ஸ்கூல் பேரு, குழந்தை படிக்கிற 3வது மொழி எல்லாம் போடுறேன். சங்கரன் கோயில் இதே கதை. அதனால திமுகவை பொறுத்தவரை அவங்க குழந்தைங்க 3 மொழி. திமுகவுடைய மொழி போராட்டம் என்ன? எங்க குழந்தைங்க 3 மொழி, உங்க குழந்தைங்க 2 மொழி. அதான் மொழி போராட்டம். இவங்க மொழி போராட்டம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 8.5 கோடி மக்களுக்கும் 2 மொழின்னு பேசல. அவங்க குழந்தைங்க 3 மொழி படிப்பாங்க, மத்தவங்க 2 மொழி. இதைத்தான் முதலமைச்சர் எடுக்கக்கூடிய மொழி போராட்டமா? சத்ய நடேலா 3 மொழி படிச்சு வெளியே போயிட்டார், அவரை பார்க்க மாட்டோமா?
எத்தனையோ தமிழர்கள் இங்க இருக்கிறாங்க, 3 மொழி படிக்கிறாங்க, அவங்க தமிழ்நாட்டை முன்னேற்றலையா? எத்தனையோ தமிழர்கள். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ் சேர்மன் யாருங்கன்னா அவர்கிட்ட போய், ஐயா sir, million billions of dollar company நடத்துறீங்க, 2 மொழி தான் படிக்கிறோம்னா ஒத்துக்குவாரா? நாம தமிழர்களை கொண்டாடுறோம், டிசிஎஸ் டாடா சேர்மனை கொண்டாடுறோம், உலகம் முழுவதும் கொண்டாடுறோம். அவங்களாம் யாருங்கன்னு? அவங்களாம் 2 மொழி படிச்சவங்களா? இன்னைக்கு ISRO chairman Narayanan sir இருக்காரு, கன்னியாகுமரிக்காரர். அவர்கிட்ட போய் அண்ணா 3வது மொழி தெரியுமா தெரியாதா? கொஞ்சமாச்சும் ஒரு மலையாளம் பேசுவார். திருவனந்தபுரத்துல ISRO head quarters இருக்கு. கொஞ்சமாச்சும் ஹிந்தியை இன்னொரு மொழியா பேசுவாங்க. என் முதலமைச்சருக்கு இந்த 3 மொழி படித்த இந்த சாதனையாளர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியலையா? முதல் இவங்களும் சாதனை செஞ்சிருக்காங்கல்ல. அமெரிக்கால இருந்து, சான் பிரான்சிஸ்கோல இருந்து, லண்டன்ல இருந்து, டெல்லியில இருந்து தமிழ்நாட்டுக்குள்ள. ஏன் நானும் 3 மொழி படிச்சிருக்கேனே, முதலமைச்சருக்கு என் கண்ணு தெரியலையா? நீங்களும் நிறைய பேர் படிச்சு உங்க கண்ணு தெரியலையா? நாமளும் தமிழ்நாட்டுல வசிக்கிறோம்ல. தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு கொஞ்சமோ நஞ்சமோ நீங்கள் நானும் பொருளாதாரத்தை கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கோம்ல. அதனால் 2 மொழி படிச்சுதான் தமிழ்நாடு முன்னேறிச்சுன்னு முதலமைச்சர் சொன்னார்னா அவருடைய மேக்ஸ் வாத்தியார் யாருன்னு நான் பார்க்க விருப்பப்படுறேன். ஒரு கிளாஸ்ல ஒரு குழந்தை இது படிக்கிறாங்க, ஒரு குழந்தை அது படிக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லை. இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். ஒரு குழந்தை நான் வந்து மலையாளம் படிக்கணும், உதாரணத்துக்கு கோயம்புத்தூருக்குள்ள 4 லட்சம் பேர் மலையாளம் பேசுறாங்க. அந்த குழந்தை 3வது மொழியாக மலையாளம் படிக்கணும்னு சொன்னா அந்த கிளஸ்டர்ல தேர்ட் லாங்குவேஜ் மலையாளமா இருக்கும். அதே கோயம்புத்தூர்ல இன்னொரு பகுதியில கன்னடம் படிக்கணும், மேட்டுப்பாளையம் பக்கத்துல, அந்த கிளஸ்டர்ல 3வது மொழி கன்னடமா இருக்கும். இன்னொரு கிளஸ்டர்ல உருது படிக்கணும், 3வது மொழி உருதா இருக்கும். இது கிளஸ்டர் பேஸ்ட் அப்ரோச். அரசே டிசைட் பண்ண முடியாது. முதலமைச்சரே தமிழ்நாட்டுல 3வது மொழி என்ன என்பதை அவர் தீர்மானிக்க முடியாது. இதை பேரண்ட் டீச்சர் அசோசியேஷன், பெற்றோர்களும் ஆசிரியர்களும் அந்த கிளஸ்டர்ல தீர்மானம் பண்ணி இதை கொண்டு வரோம். நம்பர் 1. செகண்ட், உத்தரப்பிரதேசல 9வது 10வது 3வது மொழியா தமிழ் இருக்கு. கர்நாடகால 1ஆம் கிளாஸ்ல இருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் 3வது மொழியாக தமிழ் இருக்கு. மத்திய பிரதேஷ்ல 9, 10, 11, 12 3வது மொழியா தமிழ் இருக்கு. இவங்க சொல்றாங்களே மத்த எந்த மாநிலத்திலையும் தமிழ் சொல்லி கொடுக்கலன்னு, அவங்களாம் என்ன வேலை இல்லாம ஹிந்திக்காரங்க? அங்க 3வது மொழி படிப்பதற்கு குழந்தைங்களுக்கு தமிழ் வேலை இல்லாம ஆஃபர் பண்றாங்களா? 3வது மொழிங்கிறது ஒரு லாங்குவேஜ் பேப்பர், ஒரு லாங்குவேஜ் பேப்பர். உங்களுடைய பயிற்று மொழி தமிழா இருக்கும், பயிற்று மொழி ஆங்கிலமா இருக்கும். The way you learn a subject, physics, chemistry, அதெல்லாம் ஜியாகிரபி, ஹிஸ்டரி. ஒரு லாங்குவேஜ் சப்ஜெக்ட் 100 மார்க் ஒரு பேப்பர் எழுதுவோம் இல்லைங்க, அந்த லாங்குவேஜ் பேப்பர் மலையாளம், கன்னடம், தெலுங்கு அந்த மாதிரி இருக்கும். என்னுடைய சந்தேகம் என்னன்னா, இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டாக்குமெண்டே இன்னும் முதலமைச்சர் படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு வருது. தமிழ்நாட்டினுடைய கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் இதை படிக்கலிங்கிற சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்க சொல்ற காரணம் நம்மளுடைய புதிய கல்விக் கொள்கையில எங்கேயுமே அவங்க சொல்ற காரணமே இல்லை. ஆனா அவங்க புதுசா ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்டை படிச்சாங்களா இல்ல மத்திய அரசுடைய டாக்குமெண்ட்டை படிச்சாங்களான்னு சந்தேகம் இருக்கு. ஆனா என்னுடைய குழந்தைகள் இன்னைக்கு, என்னுடைய பையன் பொண்ணு ரெண்டு பேர் எனக்கு இருக்கிறாங்க. 8 வயசுல பையன் இருக்கிறாங்க, 4.5 வயசுல பொண்ணு இருக்காங்க. எனக்கு என்னுடைய குழந்தைகள் ஒரு திராவிட மொழியை மூன்றாவது மொழியா கத்துக்கணும். Preferably Malayalam or preferably Kannada or Telugu. ஏன்னா பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய லிட்ரேச்சரை என் குழந்தைங்க கத்துக்கணும்னு நினைக்கிறேன். கர்நாடகால SL Bhyrappa, அதே மாதிரி மலையாளத்தில் அற்புதமான எழுத்தாளர்கள் இருக்காங்க, அதை கத்துக்கணும்னு நினைக்கிறேன். நான்காவது மொழியாக ஒரு வடநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மொழி, அது சமஸ்கிருதமோ ஹிந்தியோ. மூன்றாவது மொழி சவுத் இந்தியன் லாங்குவேஜ் என்னுடைய குழந்தை கத்துக்கங்க. ஆனா என்னுடைய பையனு இன்னைக்கு 3 மொழியில் இருக்கிறார். ஸ்கூல்ல ஆப்ஷன் கொடுக்குறாங்க, அவங்க ஸ்கூல்ல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வீட்டுல என்னுடைய மனைவி உட்பட எல்லாத்தையும் நான் சொல்றது, நான் கன்னடா மொழியை 26 வயசுல கத்துக்கிட்டேன். எனக்கு இன்னைக்கு கன்னடா லிட்ரேச்சர் ஓரளவுக்கு தெரியும். அவங்க என்ன பேசுறாங்க, சாகித்ய அகாடமியில யாரு ஜெயிச்சிருக்கிறாங்க, கவிஞர் குயம்பு யாரு தெரியும் எனக்கு. அதே போல நானும் கொஞ்சம் கொஞ்சமா இப்ப தெலுங்கு கத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா பிரச்சாரத்துக்கு போறோம், என்னால அங்க பேச முடியல. ஏன்னா ஹிந்தியும் சரியா வராதனால இந்த தடவை தெலங்கானா பிரச்சாரம் பெரிய தடுமாற்றம். எனக்கு நான் கோல் வச்சிருக்கேன், அடுத்த முறை தெலங்கானா ஆந்திரா போகும் பொழுது சரளமா நான் தெலுங்குல பேசணும். ஏன்னா என்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லா இந்தியர்களையும் பிரதர்ஸா பாக்குறேன். ஒரு மொழி கத்துக்கிறதுனால நான், ஏன்னா நான் தெலங்கானால போய் பேசும்போது என்னை தமிழனா பாக்குறாங்க, அது எனக்கு பெருமை. நான் வந்து கர்நாடகால பேசும்போது என்னை தமிழனா பாக்குறாங்க, கேரளா போகும்போது தமிழனா பேசுறாங்க. ஒரு மொழி கத்துக்கிறதுனால என்னுடைய தாய்மொழி குறைந்து விடும்னு யாரு சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். என்னுடைய தாய் சிறப்பானவள் நான் சொல்றதை விட என்னுடைய உறவினர்கள் சொல்லணும் என் தாய் சிறப்பானவர்கள். தமிழ் மொழி சிறப்பானது நாம சொல்றதை விட தமிழ் மொழியை கத்துக்கிட்டு யூபியில் ஒரு குழந்தை சொல்லணும், ஓ இதான் திருக்குறளா, இதான் கம்பராமாயணமா, எவ்வளவு அற்புதம். அந்த குழந்தை சொல்லும் பொழுதுதான் என்னுடைய தாய்மொழி சிறப்பு பெறுது. அதையே முதலமைச்சர் புரிஞ்சுக்கலன்னு நினைக்கிறேன். Thank you.